இந்தியாவின் அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நாடு முழுவதும் சுமார் 2 மாத காலம் நடைபெற்றது. இந்த தேர்தலில் 400 தொகுதிகளை கைப்பற்றி மீண்டும் ஆட்சி அமைப்போம் என பாஜக உறுதியாக கூறியது. அந்த வகையில் தேர்தல் பிரச்சாரமும் விறுவிறுப்பாக நடைபெற்றது. ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் பாஜகவினருக்கு அதிர்ச்சியை காத்திருந்தது. ஆட்சி அமைக்க பெரும்பான்மைக்கு தேவையான 272 தொகுதிகளை கூட பெற முடியாமல் 240 தொகுதிகளையே பாஜக எட்டியது. இதனையடுத்து ஆந்திராவிலிருந்து சந்திரபாபு நாயுடு, பீகாரிலிருந்து நிதிஷ்குமார் ஆகியோரின் ஆதரவோடு இன்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க உள்ளது. இதனிடையே மத்திய அமைச்சரவையும் புதிதாக பதவியேற்க உள்ளது. கூட்டணி கட்சியினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் அமைச்சர் பதவிகள் பிரித்து வழங்கப்பட உள்ளது. அதே நேரத்தில் தமிழகத்தில் பாஜக தோல்வியை தழுவினாலும் பிரதமர் MODI யின் குட்புக்கில் இடம்பெற்றுள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் மத்திய அமைச்சராவார் என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த முறை பாஜக ஆட்சியில் இருந்தபோது தமிழகத்தைச் சேர்ந்த நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் ஆகியோருக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. நிலையில் இன்று புதிதாக மத்திய அமைச்சரவை பதவியேற்க வேண்டிய நிலையில் தமிழக பாஜக தலைவராக இருக்கும் அண்ணாமலைக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என கூறப்படுகிறது. புதிதாக பதவியேற்கவுள்ள உறுப்பினர்களுக்கு இன்று பிரதமர் MODI தேநீர் விருந்து அளிக்க உள்ளார். இந்த விருந்தில் பங்கேற்கும்படி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே இன்று மாலை நடைபெறும் பதவியேற்பு விழாவில் அண்ணாமலையும் மத்திய அமைச்சராக பதவியேற்பார் என தெரிகிறது. அதே நேரத்தில் 2 மாநில ஆளுநர் பொறுப்பை தூக்கி எறிந்துவிட்டு அரசியல் களத்திற்கு மீண்டும் வந்த தமிழிசை தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை அடைந்தார். எனவே அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படுமா என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. அதே நேரத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பாஜகவை மேலும் வலுப்படுத்த புதிய மாநில தலைவரை நியமிக்கவும் பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன், KP Ramalingam ஆகியோரில் யாரேனும் ஒருவர் தமிழக பாஜகவின் அடுத்த தலைவராக பொறுப்பேற்பார்கள் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.